நம்மள நிறையா பேர் இங்கே வந்து வாழ்கிற வாழ்க்கை முறையே வந்து தப்பாக தான் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வந்து நம்ம நகைச்சுவை அப்படிங்கிற பேரில் நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு நிறையா விஷயங்களை வந்து பேசுவோம். அது வந்து நம்ம வந்து மூளைக்கும் சரி, நம்ம வந்து உடம்புக்கும் சரி, அது வந்து நகைச்சுவை அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அது என்ன பாதிப்பு உண்டு பண்ணும் அப்படின்னா, நம்ம வந்து நெகட்டிவாக நம்மளை பற்றி சில விஷயங்கள் வந்து எல்லோரும் சிரிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளை நம்மளே தாழ்த்திக்கிட்டு பேசும் பொழுது அது வந்து நமக்கு வந்து ஒரு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நமக்கு நடக்கும். நம்ம நல்ல விஷயமா நம்மளை பற்றி சில விஷயங்களை வந்து பேசணும், செஞ்சோம், நம்மளை பற்றி சில உயர்வான கருத்துக்களை வந்து அடுத்தவங்ககிட்ட சொன்னோம் அப்படின்னா நம்ம கீழே இருந்தாலும் சரி, நம்ம உயர்வான இடத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக அது போக வைக்கும். நம்மளை நாமளே தாழ்த்தி பேசணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம அடிமட்டத்துக்கு தான் போகவே ஒழிய மேலே போக முடியாது. உங்களை நீங்களே தாழ்த்தி பேசாதீங்க. வார்த்தைகளுக்கு நிறையா சக்தி உண்டு. அதனால் பார்த்து பேசுங்க.